உறுதியானது அதிமுக தவெக கூட்டணி. அதிர்ச்சியில் ஸ்டாலின். பிரசாந்த் கிஷோர் செய்த மாயம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் தோல்வியையே கண்டிராத தலைவர் எங்கள் தலைவர் என திமுகவினர் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்த வேளையில் திடீரென டெல்லியில் இருந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு இடியை இறக்கியுள்ளார் ஆதவ் அர்ஜுனா. கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்காக தேர்தல் வியூகம் வகுத்த பிரசாந்த் கிஷோர் மறுபடியும் தமிழக அரசியலில் களம் திரும்பியிருக்கிறார். திரும்பிய கையோடு பிரசாந்த் கிஷோர் தவெக தலைவர் விஜயை சந்தித்து திரும்பியிருப்பதுதான் தற்பொழுதைய ஹாட் டாபிக். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ஸ்டாலினின் தோல்வியையே தழுவவில்லை என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அதே அளவிற்கு அதிமுகவிடம் வலுவான கூட்டணி இல்லை என்பதும் உண்மை. அதிமுகவால் வலுவான கூட்டணி அமைக்க முடியாத காரணத்தினால்தான் அனைத்து தேர்தல்களிலும் இபிஎஸ் தோல்வியை தழுவி வந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் வலுவான கூட்டணியை அமைத்தே தீருவது என்பதில் எடப்பாடி உறுதியாக இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் பிரசாந்த் கிஷோர் சென்னை வந்து விஜயை பார்த்திருக்கிறார். பிரசாந்த் கிஷோர் விஜயை சந்தித்ததற்கும் தவெக அதிமுக கூட்டணிக்கும் என்ன சம்பந்தம் என்றுதானே அனைவரும் யோசிப்போம். உண்மையில் பிரசாந்த் கிஷோர் சென்னை வந்தது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசத்தான். இந்த முறை அதிமுகவிற்காக சட்டப்பேரவை தேர்தல் வியூகம் வகுத்துக் கொடுக்கப் போவது பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம்தான். இது தொடர்பான பேச்சுவார்த்தை கடந்த வாரம் டெல்லியில் நடந்து முடிந்துள்ளது. இதனையடுத்து சென்னை வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியிருக்கிறார் பிரசாந்த் கிஷோர். இதன் பிறகுதான் பிரசாந்த் கிஷோர் தவெக தலைவர் விஜயை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பிற்கு முழு ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தவர் தவெக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாதான். எடப்பாடி பழனிசாமியை பிரசாந்த் கிஷோர் சந்தித்து பேசிய போது முதலில் பேசப்பட்டது கூட்டணி பற்றிதான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தற்பொழுதைய சூழலில் அதிமுகவிற்கும் கூட்டணி வாய்ப்புள்ள கட்சிகள் பாஜக, பாமக, தேமுதிக மற்றும் தவெக மட்டுமே. காங்கிரசும் சரி, விசிகாவும் சரி திமுகவிடம் பேரம் பேச மட்டுமே அதிமுகவை பயன்படுத்தும் என்பதை எடப்பாடியிடம் பிரசாந்த் கிஷோர் புரிய வைத்துள்ளார். இதன் பிறகுதான் காங்கிரசுக்கு எதிராக இபிஎஸ் கடுமையாக பேச ஆரம்பித்துள்ளார். அதே சமயம் பாஜகவுடன் கூட்டணியை இபிஎஸ் விரும்பவில்லை. விஜயின் தவெக மட்டுமே எடப்பாடியின் கூட்டணி கணக்கில் முதன்மை இடத்தில் உள்ளது. விஜய் என்ன மனநிலையில் உள்ளார் என தெரிந்து கொள்ள பிரசாந்த் கிஷோர் விரும்பியிருக்கிறார். அப்போது அவர் ஆதவ் அர்ஜுனாவை தொடர்பு கொண்டு பேச ஆதவ் பிரசாந்த் கிஷோரை சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜய் வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் தமிழ்நாட்டில் திமுகவிற்கு பணியாற்ற முக்கிய காரணம் ஆதவ் அர்ஜுனாதான். அவர்தான் பிரசாந்த் கிஷோரை டெல்லி சென்று பேசி தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்தார். தற்போதும் தவெக அதிமுக கூட்டணியை உருவாக்கவே பிரசாந்த் கிஷோரை விஜயை சந்திக்க அழைத்து சென்றுள்ளார் ஆதவ் அர்ஜுனா.
அப்போது கூட்டணி வாய்ப்பு தொடர்பாக பிரசாந்த் கிஷோர் முன்வைத்த திட்டம் விஜய்க்கு பிடித்து விட்டதாக சொல்கிறார்கள். விரைவில் அதிமுக தவெக கூட்டணி தொடர்பான சமிக்கைகள் வெளிப்படும் என்கிறார்கள். இந்த தகவல் அறிந்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் மட்டுமல்ல, திமுக வட்டாரமே அதிர்ச்சியில்தான் உள்ளது.